إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு, எங்கள் இறைவா உன்னை நிராகரித்து விட்டவர்களுக்கு சோதனையாக எங்களை ஆக்கிவிடாதே. வக்ஃபிர் லனா, எங்களை மன்னிப்பாயாக. ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், எங்கள் இறைவா நீயே அனைத்தையும் அறிந்தவன், ஞானமிக்கவன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு வக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக. அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அதனுடைய அந்த மன்னிப்பினுடைய அந்த பிரயோஜனம், அந்த மகத்துவம் இருக்குது. அது மறுமை நாளில ஒவ்வொரு அடியானுக்கும் அதுதான் மிக பெரும் கொண்ட பாக்கியமாக மாறும். நான் உன்னை மன்னிச்சுட்டேன் அல்லாஹ் மறுமையில ஒரு அடியானை பார்த்து சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னா, இந்த உலகம், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொருளாதாரம், பணம், காசு, பதவி, எதை கொடுத்தாலும் அதுக்கு அது ஈடாகவே ஆகாது. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வெள்ளி காசுகளும் தங்க காசுகளும் எந்த விதமான பிரயோஜனமும் தராத அந்த நாளையில உங்களுக்கு உங்களுடைய வெள்ளி காசுகள் பிரயோஜனம் தராது, நீங்க வச்சிருக்கக்கூடிய தங்க காசுகள் உங்களுக்கு பிரயோஜனம் தராது. அப்படி அதெல்லாம் பிரயோஜனம் தரக்கூடியதாக ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா, தன்ட்ட இருக்கக்கூடிய பணம், காசு, வெள்ளி பணம், அந்த வைரம் வைடூரியம்லாம் நாளை மறுமை நாள்ல செல்லுபடி ஆகும்னு அல்லாஹ் வச்சிருந்தானா, ஒரு பாவத்தை மன்னிப்பதற்கு 1 கோடி தங்கத்தை அள்ளி கொடுப்பதற்கு ஒவ்வொரு அடியானும் தயாராக இருப்பான். ஒரு பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சு ஒரு நன்மையை வாங்குறதுக்கு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தங்கங்களும் வெள்ளிகளும் அந்த நேரத்துல என்ன செய்யப்படாது, எந்த விதமான பிரயோஜனமும் தராத அந்த நாளையில அல்லாஹ்வினுடைய கருணை மட்டும்தான் ஒரு அடியானுக்கு கை கொடுக்கும். அந்த அல்லாஹ் யாரின் மீது கருணை காட்டுகிறானோ அந்த அடியான் அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அப்போ நாளை மறுமை நாளையில நான் உன்னைய மன்னிச்சுட்டேன் அல்லாஹ் ஒரு வார்த்தை ஒரு அடியானை பார்த்து சொன்னா போதும், அந்த அடியானுக்கு அதை விட ஒரு சிறந்த ஒரு பெரும் பாக்கியம் எதுவுமே கிடையாது.
இப்ப அங்க அல்லாஹ் நான் உன்னை மன்னிச்சுட்டேன்னு அல்லாஹ் சொல்லணும்னு சொன்னா இங்க அதிகமாக மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வகுஃபிர் லனா, எங்கள் இறைவா எங்களை நீ மன்னிப்பாயாக. அப்ப ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல தௌபாவை கொண்டு மன்னிப்பு கேட்கும் போதெல்லாம் அல்லாஹ் நிச்சயமாக அந்த அடியான்களை மன்னிக்கிறான். அதுல அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். குல் அரஐத்தகும் இன் ஆதாக்கும் அதாபுல்லாஹி அவ் அத்தத்துக்கும் முஸ்ஸாஅத்து அகைரல்லாஹி இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் சொல்றான், உண்மையாளர்களாக நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் வேறு ஒன்றை அழையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நீங்க உண்மையாளராக இருந்தால் வேறு ஒன்றை அழையுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். எதுக்காக வேண்டி அல்லாஹ் நீங்க வேற ஒண்ணு அழைங்கன்னு சொல்லி கேட்கிறானா? அல்லாஹுவை தவிர வேறு ஏதாவது ஒன்று உங்களுக்கு உதவுமானால், அல்லது அல்லாஹுவை தவிர வேறு ஒன்றை நீங்கள் பெரிதாக எண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உதவிக்கு நீங்க அழைச்சு பாருங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். அழைத்து பாருங்கள் என்பதாக இந்த இடத்துல அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அருமையான சகோதரர்களை, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். காணக்கூடிய காட்சிகள், உலகத்தினுடைய வாழ்வியலுடைய உலக வாழ்க்கையினுடைய இன்பங்கள் மறுமையை மறக்கடித்து விடக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். ஏதாவது உலக அதிசயங்களை பார்க்கும் பொழுதோ, அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய பணம், காசு, பொருளாதாரங்களை பார்க்கும் போதோ, அல்லது பதவிகளை பெரும் கொண்ட நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய செயல்களை நாம் பார்க்கும் பொழுது மறுமையையும் அல்லாஹுவையும் அது மறக்கடிச்சு விடுது. அதனாலதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹுவை வழிபடக்கூடிய விஷயத்துல உங்களுடைய குடும்பங்கள் கூட உங்களுக்கு சிரமமாக இருக்காத அளவிற்கு நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹுவை வழிபடக்கூடிய விஷயத்துல உங்க குடும்பம் உங்களுக்கு தடையா இருக்கக்கூடாது, உங்களுடைய குடும்பம் கூட உங்களுக்கு தடையாக மாறிடக்கூடாது இபாதத்தினுடைய விஷயத்துல. ஆனா இன்னைக்கு அந்த குடும்பத்தை முன்வைத்துதான் பல இபாதத்துகளை இழந்து கொண்டு இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். நான் கடன் எடுத்துறேன், வியாபாரம் பண்றேன், பொருளாதாரத்தை தேடி ஓடுறேன் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்துக்குள்ளதான் குடும்பமும் உள்ள வந்துருது. அப்போ இபாதத்துக்கு ஒண்ணு வியாபாரத்தை தடையாக ஆக்குறோம், அல்லது குடும்பத்தை தடையாக ஆக்குறோம். ஆனா இந்த ரெண்டுமே உங்களுடைய இபாதத்துகளில் தடை வரக்கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹுவை தவிர உதவியாளனாக யாரையாவது நாம் அழைத்தால் அல்லாஹ் சொல்ற, நீ அழைச்சு பாருங்கிறான். என்னை தவிர வேறு ஒன்றை நீ உதவிக்கு அழைத்து பாருங்கிறான். அப்படி அழைத்தால் எந்த விதமான உதவியாளர்களும் இல்லை என்பதை வசனத்தின் வாயிலாகவே அல்லாஹ் சொல்றான். ஹஜ்ரத்னா நூஹ் நபியினுடைய சமுதாயத்தை நம்ம பார்த்திருப்போம். அவங்க அல்லாஹ்வினுடைய கட்டளையும் ஏற்றுக்கல, அவர்களுக்கு அல்லாஹ் அனுப்பப்பட்ட அந்த நபியினுடைய வார்த்தையை அவங்க ஏத்துக்கல, ரொம்ப விதண்டாவாதமா பேசுனாங்க, நம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க. அல்லாஹ் வெள்ளத்தை கொண்டு அழித்தான். ஆது நபியினுடைய அந்த சமூகம் அல்லாஹ் கொடும் கொண்ட காற்றால் அழித்த வரலாறு. சமூது கூட்டத்தார்களை பெரும் கொண்ட இடியால் அவர்கள் அழிக்கப்பட்ட வரலாறு. லூத் நபியினுடைய வரலாறுகள், லூத் நபியினுடைய அந்த சமூகம் அவர்களுடைய ஊரையே அல்லாஹ் தலைகீழாக புரட்டி போட்டு நெருப்பு மலையை அல்லாஹ் பொழிந்தான் என்பதாக எல்லாம் வரலாறுகள் சொல்கின்றது. இவர்கள் அனைவர்களுமே அல்லாஹுவை தவிர வேறு ஒன்று எங்களுக்கு உதவிக்கு வரும் என்பதாக கூறியவர்கள். அதனாலதான் அல்லாஹ் இத்தகைய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி இப்ப நீ அழைச்சு பாருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் மட்டும்தான் என்கின்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் நிச்சயமாக அந்த அடியானை கைவிட மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அநியாயம் செய்ய, அதாவது மறுமை நாளையில அல்லாஹ் யாரை மன்னிப்பான் என்பதாக கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்துல வாழும் பொழுது யாருக்கும் எந்த விதமான அநீதங்களும் அநியாயங்களும் செய்யாமல் ஒருத்தர் வாழ்றார். அவருக்கு நியாயமான முறையில் அநியாயம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குது. அநியாயம் என்பதுல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு, வேணுக்குன்னு ஒருத்தரை போய் அநியாயமும் அநீதமும் செஞ்சு ஒருத்தரை ஒரு பொருளை அபகரிப்பதோ அல்லது ஒருத்தரை அசிங்கப்படுத்துறதோ எது வேணாலும் இருக்கலாம். ஆனா இன்னொரு ஒண்ணு இருக்கு, நியாயமான முறையில் செய்யக்கூடிய அநியாயம். அதாவது ஏற்கனவே ஒரு பாதிக்கப்பட்டிருக்கிறார், இவரை யாரு பாதிப்புக்கு உள்ளாக ஆக்குனாரோ அவரை பழி வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்துல வாழும் பொழுது யாருக்கும் அநீதமும் அநியாயமும் செய்யாமல் ஒருத்தர் வாழ்றார், அல்லது அவருடைய அவர் வேற ஒரு ஆள் பாதிக்கப்பட்டு அவரை பழி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்குது. அந்த பழி வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சும் அவர் பழி வாங்கின, அநியாயமும் அநீதமும் செய்யாம எதுவுமே அவர் யாருக்குமே செய்யவும் இல்லை, வாழ்ந்து மரணிச்சிட்டார், மௌத்தா போயிட்டார். நாளைக்கு மறுமை நாளையில இவருடைய ஏடுகள்ல அவருக்கு என்னென்னமோ பாவங்கள் இருக்கலாம். ஆனால் அவரிடத்தில் இந்த ஒரு செயல் இருந்த காரணத்தினால அல்லாஹ் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான் என்பதாக வேலாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் மிகவும் இரக்கத்திற்குரியவர். ரஊஃபுர் ரஹீம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். தன்னுடைய அடியார்களை நரகத்தின் பக்கம் கொண்டு செல்வது அல்லாஹ்வும் விரும்ப மாட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பல. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, அவருடைய உம்மத்தார்களை நீ நரகத்துல கொண்டு போய் சேர்த்து விடாதே என்பதாக கேட்டாங்க. அதே போன்றுதான் அல்லாஹ்வும் அதை விரும்ப மாட்டான். அடியார்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல செயல்களை கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான். அந்த அடிப்படையில ஃபக்ஃபிர் லனா, இறைவா எங்களை மன்னிப்பாயாக. யாருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹுவை தவிர அல்லாஹ் ஒருவனை மட்டுமே எல்லா நிலையிலையுமே அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய உதவியை மட்டுமே எதிர்பார்த்திருக்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உண்டு. இங்க யார் அதிகமாக தௌபா செய்றாங்களோ அவங்களுக்கும் நாளை மறுமையில் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான். யாருக்கும் அநீதங்களும் அநியாயமும் செய்யாமல் வாழக்கூடிய ஒரு நிலை இருந்தால் அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய மன்னிப்பை வழங்குவான் என்பதாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய முழு மன்னிப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.